தமிழகத்தில் பெண்கள், சிறுமிகள் ஆகியோருக்கு பாதுகாப்பற்ற சூழல் நிலவுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நிரந்தர டிஜிபியை நியமிப்பதற்கான வழிமுறைகளை திமுக அரசு பின்பற்றவில்லை என்றும் தங்களுக்கு வேண்டப்பட்ட ஒருவருக்கு அப்பதவி வழங்க திட்டமிட்டிருப்பதாகவும் விமர்சித்தார். வாக்காளர் பட்டியலில் தகுதியான வாக்காளர்கள் இடம்பெற வேண்டும் என்பதற்காகவே எஸ் ஐ ஆர் என்னும் சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியல் தயாரிக்கப்படுவதாகவும் தெரிவித்தார்.
இன்றைக்கு ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும் பல்லாயிரக்கணக்கான வாக்காளர்கள் இறந்தவர்கள் இருக்கிறார், இடம்பெற்றிருக்கிறார். தொடர்ந்து ஒவ்வொரு தேர்தலையும் அவர்கள் அந்த வாக்காளர் பட்டியல இடம்பெற்றுட்டே இருக்கிறாங்க. அதே போல நகரத்தில் குடியிருக்கின்றவர்கள் வீடு மாறி போயிடுறாங்க, அல்லது வெளி மாநிலத்துக்கு போயிடுறாங்க, வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க. அவருடைய பெயரும் தொடர்ந்து பல ஆண்டுகளாக வாக்காளர் பட்டியல் இடம்பெற்றுட்டே இருக்குது. இப்படி முறைகேடாக இருக்கின்ற இந்த வாக்க வாக்காளர்கள் எல்லாம் விடுவிக்கப்பட்டு தகுதியான வாக்காளர்களை வாக்காளர் பட்டியலில் இடம்பெற வேண்டும் என்ற அடிப்படையில் தான் எஸ்ஐஆர் பணி முக்கியம், எஸ்ஐஆர் முக்கியம். அதற்காக ம- தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்குது.